Uzhavan Magan குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டு மாட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா Gir, சாகிவால் போன்ற நாட்டு மாடுகளை வளர்த்து அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பாலை மதிப்பு கூட்டி பன்னீர், சீஸ், பட்டர், அதுக்கப்புறம் சுத்தமான நாட்டு மாட்டு நெய் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நாட்டு மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய சாணத்தை வச்சு வரட்டி பயோகேஸை உற்பத்தி பண்ணி எரிவாயுவாகவும் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு நாட்டு மாட்டு பண்ணையை எந்த அளவுக்கு லாபகரமாக நடத்தணுமோ அந்த அளவுக்கு லாபகரமாக நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கான வீடியோவில் ஒரு நாட்டு மாட்டு பண்ணையை எப்படி உருவாக்குறது, அதை எப்படி லாபகரமாக நடத்துறது அப்படிங்கிறத பற்றின முழுமையான தகவல்களை இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல உங்களோட பேர், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுங்க.
என் பேர் மணிகண்டன். இது வந்து திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் அருகில் சீலப்படி கிராமங்கிற சீலப்படி கிராமத்தில் வச்சுருக்கோம் நாங்கள்.
சரிங்க சார். இப்போது நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நாட்டு மாடுகள் வச்சுருக்கீங்க, எத்தனை நாட்டு மாடுகள் வச்சுருக்கீங்க?
எங்கள் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா Gir, சாகிவால் இது வந்து நாட்டு மாடு இனங்களை வச்சுருக்குறோம்.
ம்
மூணாவது பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே எங்கள் பண்ணையில் இருந்த ஜெர்சி, ஹெச்எப் அதை வச்சுருக்குறோம் நாங்கள்.
ம் சரிங்க சார்.
கிர்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாடு இருக்குதுங்க. சாகிவால்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு இருக்குது, 5-6 மாடு இருக்குது. ஹெச்எப் ஜெர்சி பார்த்திங்கன்னா ஒரு 6 மாடு இருக்குது.
ம் சரிங்க சார். இப்போது நாட்டு மாடுகள் வளர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உங்களுக்கு முதல்ல எப்படி வந்தது?
நாங்கள் வந்து ஆரம்பத்திலே விவசாய குடும்பத்தில் உள்ளவங்க தான். எங்கள்கிட்ட நாட்டு மாடுகள் வந்து முந்தி வச்சுருந்தோம். அதுக்கு நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நாட்டு மாடுகள் எங்கள் வீட்டில் இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் படிப்பு அது இதுன்னு வெளியில் போனதுனால அந்த இதை மறந்துட்டோம். இப்போ இந்த சரி ஒரு பண்ணை உருவாக்குவோம் அப்படின்னு வரும்போது இந்த நாட்டு மாடுகளை செய்வோம். ரெண்டாவது நாட்டு மாடு இனங்கள் வந்து நம்ம இதை விட்டு அழிஞ்சிக்கிட்டு வர்றதுனால அதையும் வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாக்கிறோங்கிற ஒரு இது மனசில் உருவானது. அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த பண்ணையை உருவாக்குனது.
சரிங்க சார். இப்போது நாட்டு மாடுகள் அப்படின்னாலே இது ஃபுல்லாக வட இந்திய மாடுகள். ஸோ நம்ம இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக நிறைய ப்ரீட் இருக்குது. ஸோ எதுக்காக செலக்டிவாக நீங்கள் வட இந்திய மாடுகளை இங்கே கொண்டு வந்து பண்ணுறீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
பொதுவாக நாட்டு மாடுகள்லேயே வந்து பால் ஈல்டு கம்மியாக இருக்கும். பால் ஈல்டு எதில் அதிகமாக இருக்குதுன்னு பார்க்கும்போது இது வடநாட்டு மாட்டில் இருக்குங்கிறத வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் நாங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணி நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள்
சரிங்க சார். இப்போது வட இந்திய மாடுகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 வகையான நாட்டு மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பால் தரக்கூடியது. Gir, சாகிவால், தர்பாகூர், ஹரியானா, அதுக்கப்புறம் காங்கிரீஜ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் ஏன் செலக்டிவாக நீங்கள் கிர்ரையும் காங்கிரீஜையும் கிர்ரையும் சாகிவாலையும் நீங்கள் சூஸ் பண்ணீங்க?
இது மற்ற நீங்கள் சொல்கிற எல்லா வெரைட்டிலையும் போய் பார்த்தோம். ஆனால் இது கிர்ரும் சாகிவாலும் கொஞ்சம் நமக்கு பழகுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது. அதனால் நாங்கள் இதை சூஸ் பண்ணி வாங்கினோம்.
கிர் நாட்டு மாடுகளை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இது அதிகமான பால் கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கும். ஸோ அதிகபட்சம் இதோட கறவை திறன் எவ்வளோ சார் இருக்கும்?
இது அதிகபட்சம்னு பார்த்தீங்கன்னா தலையத்தில் ஒரு 5 to 6 அந்த ரேஞ்சில் கறக்குதுங்க. ரெண்டாயிரத்தில் உள்ள மாடு பார்த்திங்கன்னா ஒரு 8 to 10 அந்த ரேஞ்சில் இருக்குது. மூணாயிரத்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு மேலே ஒரு 15க்குள்ளே அந்த ரேஞ்சில் இருக்குது.
ம் சரிங்க.
அது ஒரு நாள் கறவை.
ம் ம் சரிங்க சார். இப்போது இங்கே நாட்டு மாடுகளை வச்சு நீங்கள் என்னென்னலாம் பண்ணிகிட்ருக்கீங்க?
நாங்கள் நாட்டு மாடை வச்சு நெய், பன்னீர், சீஸ் இதை வச்சு பால் பொருட்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய சாணத்தை வச்சு நாங்கள் பயோகேஸ் எங்களுடைய கிச்சனுக்கு தேவையான கேஸ் எடுக்கிறோம். அதனுடைய வேஸ்ட்டை வச்சு எங்கள் தோட்டத்துக்கு உரம் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதான் எங்களுக்கு பயன்படுது.
சரிங்க சார். இப்போது பாலாக கொடுக்கும்போதே நம்மளுக்கு நல்ல லாபம் இருக்குமே, ஏன் வந்து நீங்கள் பன்னீர், சீஸ், பட்டர் ஸோ இந்த மாதிரி தயார் பண்ணி கொடுக்குறீங்க?
பால்னு பார்த்திங்கன்னா ஒரு லிட்டரு 100 ரூபா. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. இப்போ நாட்டு மாடுனுடைய நெய் பார்த்திங்கன்னா இப்போ அதை இந்த மாதிரி நெய், பன்னீர், சீஸ்ன்னு போகும்போது தான் அதனுடைய காஸ்ட்டு கூடுது. அப்போ அதுக்காக அதை மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு இதுதான் ஈஸியாக இருக்குது. எங்களுக்கு பாலாக டைரெக்டாக விற்கும்போது அங்கே எங்களுக்கு அதனுடைய இது கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
ம் சரிங்க.
அதனால் நாங்கள் இந்த பொருட்களை எடுக்க ஆரம்பித்தோம்.
ம் சரிங்க. இப்போது இந்த ஃபார்மில் எப்படி நெய், சீஸ், பட்டர் இது எல்லாம் எப்படி உற்பத்தி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல முடியுமா சார்?
கண்டிப்பாக சொல்ல முடியும். நாங்கள் வந்து பால் கறந்துட்டு பாலை வந்து அந்த க்ரீம் செப்பரேட்டர்னு ஒரு மிஷின் இருக்குது. அதில் நாங்கள் அதை ஊற்றும் போது அதுலேருந்து உள்ள க்ரீமெல்லாம் தனியாக வெளியில் வந்துடும். அப்புறம் அந்த க்ரீமை நாங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி அதை அதுலேருந்து பட்டர் எடுக்கிற ஒரு மிஷின் இருக்குது. அதில் பட்டர் எடுக்கும்போது எடுத்து அதுக்கப்புறம் நெய்யாக காய்ச்சுறோம் நாங்கள். அதுக்கு அந்த க்ரீம் எடுத்த பாலை வந்து நாங்கள் வந்து அடுப்பில் பாயில் பண்ணி பன்னீராகவும் சீஸாகவும் அதை நாங்கள் கன்வெர்ட் பண்ணுறோம். நாங்கள் அதை
ம் சரிங்க சார். இப்போது 1 கிலோ நெய் தயார் பண்ணுறதுக்கு எவ்வளோ லிட்டர் பால் வந்து சார் செலவாகும்?
கிட்டத்தட்ட 25 to 30 litre பால் செலவாகும். ஒரு கிலோ நெய் தயார் பண்ணுறதுக்கு 25லேருந்து 30 லிட்டர் பால் செலவாகும்.
பட் நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு 10 லிட்டரு பாலை வச்சே 1 லிட்டர் நெய் ப்ராசஸ் பண்ணி எடுத்துடலாம், அதாவது இந்த தயிர் அந்த மாதிரியான மெத்தடுக்கு போகும்போது. பட் ஏன் 25 லிட்டர் 1 லிட்டர் நெய்க்கு, 1 கிலோ நெய்க்கு?
கண்டிப்பாக அதனுடைய ஃபேட், நாட்டு மாட்டில் உள்ள ஃபேட்டு, அது க்ரீம், அதெல்லாம் இதை வச்சு பார்க்கும்போது அவ்வளோதான் வருது. நாங்களும் பல இதை வந்து செக் பண்ணி பார்த்துட்டோம். குறைஞ்சது 25 லிட்ரு, கூடினது சில இதில் உள்ள கொழுப்புகளை பொறுத்து அது மாறுது. 25லேருந்து 30 லிட்டர் பால் கூட செலவாகுது கண்டிப்பாக ஒரு கிலோ நெய்க்கு.
ம் சரிங்க சார். இப்போ இதெல்லாம் நம்ம ஃபார்மில் வந்து விற்பனை கொடுத்துட்ருக்கீங்களா?
ஆமாம், இது வந்து நெய்யாக கேட்குறவங்களுக்கு நெய் கேட்குறவங்களுக்கு நெய்யாக கொடுக்குறோம், பட்டர் கொடுக்குறோம், சீஸ் கொடுக்குறோம், பன்னீர் கொடுக்குறோம். பாலாக கேட்குறவங்களுக்கு பாலாகவும் கொடுக்குறோம். எது அவங்களுடைய கஸ்டமருடைய தேவையை பொறுத்து அவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள்
ம் சரிங்க சார். இப்போ இங்கே உற்பத்தி பண்ணுற நெய்யோட எக்ஸ்பயர் டேட் சொல்ல முடியுமா?
எங்கள்கிட்ட வாங்குகிற நெய் வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் வரை இதுவரை நாங்கள் கெடலை. நாங்கள் பார்த்துருக்கோம், நாங்கள் வச்சு பார்த்தது. ஆனால் அதுவரை எங்களுக்கு உடனே உடனே தீர்ந்துக்கிட்டு இருக்கு. எங்கள்கிட்ட வாங்குகிற கஸ்டமர் சொல்கிறத வச்சு நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் 2 வருஷம் வரை அது வந்து கெடாது. இதுக்கு நாங்கள் உறுதி. அதுக்கு மேலே எப்படிங்கிறத தெரியல எங்களுக்கு.
இப்போது நாட்டு மாட்டு நெய்யில் வந்து என்னென்ன மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது சார்?
இந்த நெய்யில் பார்த்தீங்கன்னா இந்த CLAன்னு சொல்லி ஒரு ஆசிட் இருக்குதுங்க. இந்த ஆசிட் வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பை வந்து கரைச்சிட்டு அந்த நம்மளுடைய இருதயத்தை வந்து சீராக நல்லபடியாக பாதுகாத்து ஃபங்க்ஷன் பண்ணுறதுக்கு அது நல்லா உதவுதுங்க. அது மற்ற இது புரோட்டீன், மினரல் இதெல்லாம் பாஸ்பரஸ் இது எல்லாமே அதிகமாக இருக்குது இதில்.
சரி, ஓகேங்க சார். இப்போது கிர் நாட்டு மாடுகள் அப்படின்னாலே இது வட இந்திய மாடுகள் தான். ஸோ நீங்கள் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது நாங்கள் பார்த்திங்கன்னா ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா இந்த மாதிரி இடத்துல வந்து நாங்கள் வந்து நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். நாங்கள் அங்கே வந்து எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்கார். அவர் மூலியமாக அவர் வந்து எங்களுக்கு அங்கே நல்ல மாடுகளை வந்து செலக்ட் பண்ணி அவர் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புவார் எங்களுக்கு.
சரிங்க சார். அங்கேருந்து இங்கே டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயம். ஸோ எப்படி?
எங்கள் நண்பர்கள் இருக்காங்க, நிறைய பேர் அங்கே இருக்காங்க. அவங்க எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு.
சரிங்க சார். இப்போது மாடுகள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சினை மாடுகளாக வருமா, இல்லை கன்றுக்குட்டிகளோட வருமா, இல்லை எப்படி சார்?
இல்லை, சென மாடுகளாக தான் வரும். நாங்கள் இது பண்ணுறதே பார்த்திங்கன்னா அந்த 8 மாதம் 7.5 மாதம் அந்த மாதிரி சென மாடுகளை தான் எடுத்து வர்றது. கன்று குட்டியோடு வரும்போது கொஞ்சம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒன்று கன்றுக்குட்டி அந்த டிரான்ஸ்போர்ட்டில் இதாகிடுது, மாடு கொஞ்சம் அடியாயிருது. இந்த மாதிரி இதனால் வந்து நாங்கள் அந்த மாதிரி செய்கிறதில்ல, சினையோடு தான் நாங்கள் கொண்டு வர்றது அங்கேருந்து.
சரிங்க சார். இப்போ அங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்க கிட்ட தான் அது பழகி இருக்கும். அங்கே இருக்கிறவங்க கிட்ட அது சாதுவாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம கிட்ட வந்து மூர்க்கதனமாக நடந்துக்காதா? ஸோ இதோட குணம் எந்த மாதிரி இருக்கும்?
இல்லை, அப்படிலாம் கிடையாது. வந்து ஒரு 2-3 நாளைக்கு கொஞ்சம் இதாக தான், ஒரு ஸ்கை டைப்பாக தான் அப்படியே பழகாமல் அப்படியே ஒட்டு மண்டை எண்டை ஆட்டிக்கிட்டு அப்படியே இருக்கும். ஒரு 2 நாள் கழித்து அது ஆட்டோமேட்டிக்காக அது அப்படியே நம்மள்ட்ட ரொம்ப பழக ஆரம்பிச்சிடும் நல்லபடியாக.
சரிங்க சார். நான் இங்கே வந்து பார்த்தப்ப நிறைய ஃபார்முக்கு போயிருக்கேன். நிறைய நாட்டு மாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்குநாங்கயிறு போட்டிருப்பாங்க. பட் இதுக்கு மூக்கு குத்தாமல் மூக்கு அதை மட்டும் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. ஸோ மாடை மட்டுமே வந்து கயிறு போட்டு கண்ட்ரோல் பண்ணுறீங்க. அது எதனால்?
ஒன்று பார்த்திங்கன்னா மாடை வந்து நம்ம ரொம்ப தொந்தரவு துன்புறுத்தக்கூடாது. அது வந்து மூக்கு குத்தும் போது அந்த கயிறு உள்ளே போகும்போது அந்த மூக்கு வந்து வலிச்சு அது புண்ணாகி அது ரொம்ப ஒரு மனசளவில் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். அதனால் நாங்கள் வந்து இந்த மாதிரி பெல்ட்டு இந்த மாதிரி இதை நாங்கள் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது வடநாட்டு மாடுகள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா மூக்கு குத்த மாட்டாங்க அங்கே. இந்த மாதிரி பெல்ட்டு போட்டு சும்மா கழுத்தில் கயிறு கட்டி இந்த மாதிரி தான் பயன்படுத்துகிறாங்க அவங்க. ஆனால் நாங்கள் அதையும் இங்கேயும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
சரிங்க இப்போது நாட்டு மாடுகளுக்கு எந்த மாதிரியான தீவனம்லாம் இங்கே கொடுக்குறீங்க?
நாட்டு மாடுகள்னு பார்த்திங்கன்னா நாங்கள் பசுந்தீவனம் கொடுக்குறோம், உலர் தீவனம் கொடுக்குறோம், ரெண்டாவது அடர் தீவனம் கொடுக்குறோம். பசுந்தீவனம் பார்த்திங்கன்னா சூப்பர் நேப்பியர் கொடுக்குறோம், உலர் தீவனம் வைக்கோல் கொடுக்குறோம். ரெண்டாவது பசுந்தீவனத்தை பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த ஊறுகாய் புல்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க, சைலேஜ்னு, அதுவும் கொடுக்குறோம். இதுதான் நாங்கள் மாட்டுக்கு கொடுக்குற தீவனங்கள்.
சரிங்க சார். இப்போது கிர் நாட்டு மாடுகளை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல் எதுவுமே வராதா?
ரொம்ப ரொம்ப கம்மி. மற்ற மாடுகளை பார்க்கும்போது Gir மாடுகளை கொஞ்சம் கம்மி. நாங்கள் அதுக்கு எங்களுக்கு ஃபார்ம் விசிட்டுக்கு ஒரு டாக்டர் ரெகுலராக ஒருத்தர் வச்சுருக்குறோம்.
அடுத்ததாக நான் நிறைய ஃபார்ம் வந்து விசிட் பண்ணியிருக்கேன் சார். ஸோ கொட்டகை அப்படிங்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இதோட அடி தரையவே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ மேட் வச்சு ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இதை வந்து செட்டப் பண்ணியிருக்கீங்க இந்த கொட்டகையவே. ஸோ இது எப்படி, இதோட கொட்டகை அமைப்பு பற்றி சொல்லுங்கள்.
இது கொட்டகை அமைப்பு நாங்கள் வந்து கூலிங் ஷீட்டு போட்டிருக்கிறோம். அதுக்கு மேலே வந்து தென்னங்கீத்தை போட்டிருக்கிறோம், வெயிலினுடைய இது அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக. மூணாவது உள்ளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும், 24 ஹவர்ஸும் ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். மாடு வந்து ஹீட்டு ரொம்ப வரக்கூடாதுங்கிறதுக்காக. ரெண்டாவது உள்ளே வந்து சிமெண்ட்டு தரை தான் போட்டிருந்தோம். மாடு ரொம்ப அன்கான்சியஸாக ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லாக இல்லை. அப்போ பார்த்தா முழங்கால் உரசி உரசி அந்த சிமெண்ட் தரை உரசி அதனுடைய இது காயங்கள்லாம் இதானோடனே இதுக்குன்னு ரப்பர் மேட்டு தயார் பண்ண சொல்லி அதை நாங்கள் போட்டிருக்கிறோம், ரப்பர் மேட்டை.
சரிங்க சார். இப்போது கிர் நாட்டு மாட்டுகளோட மொத்த ஆயுட்காலம் எவ்வளோ சார்?
Gir நாட்டு மாட்டினுடைய ஆயுள் காலம் பார்த்திங்கன்னா பிறந்ததுலேருந்து 20 வருஷம் அது வந்து நல்லாயிருக்கும். அதனுடைய கன்று போடுற திறன் வந்து 15 வருஷம் தான் இருக்கும்.
சரிங்க.
அதுக்கு பிறகு 5 வருஷம் அதனுடைய கன்று போடுற திறன் குறைஞ்சிரும்.
சரி. இப்போது கிர் நாட்டு மாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கன்று பிறந்து அது வளர்ந்து அது சினையாகி அது கன்று போடுறதுக்கு இடைப்பட்ட காலங்கள் எவ்வளோ சார்?
ஒரு கிருடைய கன்றுக்குட்டி பிறந்து சினையாகிறது பார்த்திங்கன்னா எப்படியும் குறைஞ்சது 45 மாதமாக தான் ஆகும் அது சினை ஆகிறதுக்கு.
ம் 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 ம்
அதுக்கு நடுவில் அதனுடைய சினைப்பிடிப்பு திறன் கம்மியாக தான் இருக்கும்.
ம்
குறைஞ்சபட்சம் 45 மாதம் ஆனால் தான் அதனுடைய சினைப்பிடிப்பு திறன் நல்லாயிருக்கும்.
ம் சரிங்க சார். இப்போது கிர் நாட்டு மாடுகளை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது கிர் நாட்டு மாடுகள் இப்போ தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ஒரு சில ஃபெயிலியர்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கொடுத்துட்றாங்க. அது எதனால் அப்படின்னா இதில் சினைப்பிடிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரவலான கருத்து மக்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இங்கே எப்படி சார்?
அதாவது சரியான தீவன மேலாண்மை சரியாக இருந்ததுன்னா அதனுடைய சினைப்பிடிப்பு திறன் சரியாக இருக்குது.
ம்
தீவனத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதனுடைய உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது அதனுடைய சினைப்பிடிப்பு திறன் மாறுது.
ம்
அது இடத்துக்கு இடம் மாறுபாடு இருக்கத்தான் செய்யுது.
ம்
நாங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து அந்த டாக்டரினுடைய அறிவுரைப்படி நாங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால எங்களுக்கு அந்த இதனுடைய இது இல்லை.
ம் இந்த மாதிரி ஒரு கிர் நாட்டு மாட்டு பண்ணை வைக்கும்போது அது எந்த அளவுக்கு லாபகரமாக இருக்கும்? பாலாக கொடுத்தாலே நல்ல லாபம் தான். ஏன் நீங்கள் இங்கே நிறைய மதிப்பு கூட்டு பொருள் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு ஹெச்எப் ஜெர்சி மாட்டு பால் வந்து வெளியில் விற்க போனோம்னா 40 ரூபா, அதிகபட்சம் 40 ரூபா தான் கொடுக்க முடியும்.
ம் ம்
இப்போ அதை அந்த அளவுக்கு இது நாட்டு மாட்டு பால்னு சொல்லி நம்ம கூடுதலாக இதை வந்து ரேட்டு போட்டு கொடுக்குறோம் அப்படின்னா மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இல்லை. இது வந்து இந்த அளவுக்கு ரேட்டு கூட இருக்கும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லை. அதனால் நாங்கள் இதை வந்து மதிப்பு கூட்டு பொருளாக கன்வெர்ட் பண்ணும்போது தான் அது நெய், சீஸ், பன்னீர் இப்படி போகும்போது அதனுடைய இது மதிப்பு கூடுறதுனால அதுக்குள்ளே வரவேற்பு இதில் இல்லை, பாலில் இல்லை.
சரிங்க சார். இப்போ உங்கள் பண்ணையில் கிடைக்கிற பால்லேருந்து என்னென்ன உற்பத்தி பண்ணுறீங்க அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறீங்களா சார்?
கண்டிப்பாக பண்ண முடியும்.
சரி.
நீங்கள் வாங்க, நம்ம அதை போய் பார்க்கலாம். நம்ம
ஓகே.
முதல்ல நம்ம காலையும் மாலையும் எடுத்த பால் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம க்ரீம் செப்பரேட்டர் மிஷின் இருக்குது, அதில் வந்து விட்டு க்ரீம் தனியாகவும் ஸ்கிம்டு மில்க் தனியாகவும் பிரித்து எடுக்கிறோம். அந்த ஸ்கிம்டு மில்க்குன்றது க்ரீம் தனியாக எடுத்த நான் ஃபேட் மில்க்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த மில்கை நம்ம வந்து கொண்டு போய் வச்சு நல்ல ஒரு பாயிலிங் பாயிண்ட் கரெக்டான ஒரு ஹை டெம்பரேச்சரில் வச்சு அதில் வந்து வினிகர் ஆட் பண்ணி பன்னீராக வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். அடுத்து வந்து அதை வந்து நம்ம சீஸாகவும் பண்ணுறோம். இது எப்படின்னா வந்து அந்த பாயிலிங் பாயிண்ட் வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பாயிலிங் பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிலிங் பாயிண்டில் வச்சு நாங்கள் வந்து சீஸாக வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். அதுவும் வினிகர் ஆட் பண்ணி அதே ப்ராசஸ் தான், ஆனால் அந்த டெம்பரேச்சர் மட்டும் டிஃபர் ஆகும். ஸோ வந்து பன்னீர் வந்து நீங்கள் வந்து பன்னீர் பட்டர் மசாலா இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸில் வந்து ஆட் பண்ணலாம். இதுவே சீஸுன்றது பர்கர், பீஸா மேலே ஆட் பண்ணுற மொசரலா சீஸை வந்து நாங்கள் மேக் பண்ணிகிட்ருக்கோம். அந்த க்ரீம் மிஷின்லேருந்து எடுக்கிற க்ரீமை நாங்கள் வந்து பட்டர் செப்பரேட்டர் மிஷின்ற ஒரு மிஷின் இருக்குது, அதில் கொடுத்து நாங்கள் வந்து அது வந்து எப்படின்னா ஒரு ஸ்பின்னிங் மத்து மாதிரி இருக்கும். அது அதுக்குள்ளே கொடுத்து பட்டர் தனியாகவும் பட்டர் மில்க் தனியாகவும் பிரித்து எடுக்கிறோம். அந்த பட்டரை வந்து என்ன பண்ணுறோன்னா கீயாக வந்து கன்வெர்ட் பண்ணுறோம். அது வந்து நம்ம ட்ரெடிஷ்னலாக பாரம்பரிய முறையில் முருங்கை இலை இதெல்லாம் போட்டு நம்ம அந்த பக்குவத்தில் எடுத்து நம்ம வந்து நெய் காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்து அந்த பட்டர் மில்கையும் நம்ம வந்து நம்ம மாடுங்களுக்கே வந்து கொடுக்குறோம். அது வந்து அதில் வந்து வே ப்ரோட்டீன்ற ஒரு மினரல் இருக்குது. அது வந்து மாடுங்களுக்கு ரொம்ப நல்லது.
இப்போது நெய் அப்படின்னாலே நம்ம பாரம்பரிய முறையில் பால்லேருந்து தயிர், தயிர்லேருந்து மோர், மோர்லேருந்து வெண்ணெய், வெண்ணெய்லேருந்து நெய், இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் ஏன் மிஷினரிஸை வந்து யூஸ் பண்ணுறீங்க?
ஆக்சுவலாக இப்போ வந்து நம்ம தேவை வந்து அதிகமாக இருக்குது மக்கள்கிட்ட வந்து இப்போ வளர்ந்து வரும், அதுவும் இந்த ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் மக்கள்கிட்ட வந்து இந்த நாட்டு மாட்டு பொருட்களை வாங்கக்கூடிய தேவை அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த பாரம்பரிய முறையில் பண்ணோம்னா அது வந்து கொஞ்சம் லிமிட்டடாக தான் பண்ண முடியும். நிறைய கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்க முடியுமானா முடியாது. அதனால் நாங்கள் மிஷினரிஸ் யூஸ் பண்ணி பண்ணுறோம். இதுவே இப்போ நாங்கள் பாரம்பரிய முறையில் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் தனியாக வந்து தயிர்லேருந்து வெண்ணெய் எடுத்து வெண்ணெயை வந்து நெய்யாகவும் காய்ச்சி தரோம். இப்போ நாங்கள் இந்த பொருட்கள்லாம் செய்யறதுக்கு எரிவாயு வந்து எதை பயன்படுத்துகிறோன்னா, நம்ம சாணத்தில் உருவான வராட்டியையும் அது போக வந்து அதிலேருந்து எடுக்கக்கூடிய பயோகேஸையும் தான் நாங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து இதுக்காக பயன்படுத்துகிறோம். இது வந்து எங்களுக்கு தன்னிறைவாக இருக்குது. இப்போ எங்களோட மாடு வந்து தர சாணத்துலேருந்து எங்களால் இதில் எல்லாத்தையுமே வந்து பண்ணிக்க முடியுது. அது போக உரமாகவும் பயன்படுது. அதனால் நல்லாயிருக்கு.
ஓகே சார், உங்களுடைய இந்த கிர் நாட்டு மாட்டு பண்ணை பற்றி ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.